நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாத ஆய்வாளர் மீது பணியிடை நீக்க உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ் வணக்கம். உத்தரவானது என்ன, அதை செயல்படுத்தாதற்கான காரணம் என்ன, தற்போது வந்திருக்கும் உத்தரவில் இருக்கக்கூடிய தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி ஐந்து லட்சம் ரூபாயை மோசடி செய்ததாக திருவண்ணாமலையைச் சேர்ந்த சக்தி என்பவருக்கு எதிராக கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த சிவகுமார் சங்க சங்கராபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில தனக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சக்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது ஏற்கனவே இந்த வழக்குல வந்து விரைந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்ததை சுட்டிக்காட்டி அந்த உத்தரவுப்படி இறுதி அறிக்கை தாக்கல் செய்தது ஏன் என்பது குறித்து நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி விசாரணை அதிகாரியான சங்கராபுரம் ஆய்வாளருக்கு நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட ஜூன் மூன்றாம் தேதி அன்று மின்னணு முறையில் இந்த வழக்குல வந்து இறுதி அறிக்கையானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது உயர்நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக உத்தரவிட்ட நாளில் இந்த நீதிமன்ற நடவடிக்கையில் இருந்து தப்பிப்பதற்காக அவசர அவசரமாக இந்த இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் முழுமையாக விசாரணை நடந்ததா என்ற ஒரு சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாகவும் நீதிபதி வேல்முருகன் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுப்படி ஏன் செயல்படவில்லை என்ற எந்த விளக்கமும் அளிக்காத காரணத்தால் சங்கராபுரம் காவல் ஆய்வாளர் விநாயக முருகன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டிஜிபிக்கு நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவரை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பிக்கும் நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருக்கிறார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.